Chennai Guindy race club நிலத்தில் மழைநீர் சேமிப்பு குளங்கள் அமைத்தல் உள்ளிட்ட திட்டங்களை அரசு தொடர்ந்து மேற்கொள்ளலாம் என சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்துள்ளதை அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். கூடுதல் விவரங்களை செய்தியாளர் ராம்ஜி வழங்க கேட்கலாம். வணக்கம் ராம்ஜி, சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவு குறித்த விரிவான விவரங்கள் என்ன?
சென்னை கிண்டியில ரேஸ் கிளப்புக்கு குத்தகை வித்து வழங்கப்பட்ட நூத்தி அறுபது ஏக்கர் நிலத்துக்கு எழுநூத்தி முப்பது கோடியே எழுபத்தி எண்பத்தி ஆறு லட்சம் ரூபாய் வாடகை பாக்கி செலுத்தும்படி சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டிருந்தது. வாடகை பாக்கியை செலுத்த தவறினால் ரேஸ் கோர்ஸ் நிர்வாகத்தை வெளியேற்றி நிலத்தை சுவாதீனம் எடுக்கலாம், அந்த நிலத்தை அரசு பொது பயன்பாட்டிற்கு பயன்படுத்தலாம் என உயர்நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்திருந்தது. இதையடுத்து குத்தகையை ரத்து செய்த தமிழக தமிழ்நாடு அரசு சென்னை கிண்டி ரேஸ் கிளப்பிடமிருந்து மீட்கப்பட்ட இடத்துல நூத்தி பதினெட்டு ஏக்கர் பரப்பளவுல தோட்டக்கலை துறையின் சார்பில் பொதுமக்கள் பயன்பாட்டுக்காக பசுமை வேலி பூங்கா மற்றும் மாநகராட்சி சார்பில் மழைநீர் சேமிப்பு நான்கு குளங்கள் என மழைநீர் சேமிப்பு திட்டங்கள் அமல்படுத்த நடவடிக்கை எடுத்து வருகிறது. இந்த திட்டங்களை அமல்படுத்த எதிர்த்தும் நிலத்தை அரசு சுவாதீனம் செய்வதை எதிர்த்தும் உயர்நீதிமன்றத்தில் ரேஸ் கிளப் நிர்வாகம் சார்பாக வழக்கு தொடரப்பட்டது. தனி நீதிபதி குமரேஷ் பாபு ஏற்கனவே உள்ள நிலையில் தொடர வேண்டும் என ஏற்கனவே உத்தரவு பிறப்பித்தார்கள். இந்த உத்தரவை எதிர்த்து தமிழ்நாடு அரசு மேல்முறையீடு செய்தது. இந்த மேல்முறையீட்டு மனு சென்னை உயர்நீதிமன்ற நீதிபதிகள் எஸ் எம் சுப்பிரமணியம் மற்றும் முகமது ஷஃபீக் அமர் முன்பு விசாரணை வந்தபோது இந்த ரேஸ் கிளப் சார்பாக ஆஜரான வழக்கறிஞர் ஏற்கனவே இந்த வழக்குல நீதிபதி எஸ் எம் சுப்பிரமணியம் விசாரித்து உத்தரவு பிறப்பித்ததால் இந்த வழக்கை விசாரிக்க கூடாது என்று வேறு அமர்வுக்கு மாற்ற வேண்டும் என்று நீதிமன்றத்தில் வாதம் வைத்தார்கள். தமிழக அரசின் வருவாய்த்துறை சார்பாக ஆஜரான மூத்த வழக்கறிஞர் டி வில்சன் ஆஜராகி ஏற்கனவே விசாரித்த வழக்கு வேறு வகையான வழக்கு என்றும் இந்த வழக்கு வேறு என்றும் தொடர்ந்து இதே அமர்வு விசாரிக்கலாம் என்றும் நிலத்தின் தற்போதைய மதிப்பு ஆறாயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய் எனவும் வாடகை பாக்கி ஆயிரத்தி எண்ணூறு கோடி நிலுவையில் இருப்பதாக மூத்த வழக்கறிஞர் வில்சன் தமிழ்நாடு அரசு வருவாய்த்துறை சார்பாக நீதிமன்றத்தில் ஆஜராகி தெரிவித்தார்கள். அதே போல தனி நீதிபதியின் உத்தரவை நீக்க வேண்டும் என்று பொதுநலன் கருதி திட்டங்கள் தொடங்கப்பட்டுள்ளதாகவும் திட்டங்கள் தொடர அனுமதிக்க வேண்டும் என்றும் நீதிமன்றங்கள் வாதங்கள் வைத்தார்கள். இந்த இருதரப்பு வாதங்களை கேட்ட நீதிபதி தனி நீதிபதியின் இடைக்கால உத்தரவு ரத்து செய்து தமிழ்நாடு அரசு பொதுநலன் கருதி திட்டங்களை மேற்கொள்ளலாம் என்று உத்தரவிட்டார்கள். தற்போது மழைக்காலம் என்பதனால் திட்டம் அவசியம் எனவும் குறிப்பிட்ட நீதிபதி பிரதான வழக்கை வேறொரு தேதிக்கு ஒத்திவைத்து உத்தரவு பிறப்பித்திருக்காங்க. இந்த நிலையில இந்த தமிழ்நாடு அரசு, அதாவது சென்னை கிண்டி ரேஸ் கிளப்பிடமிருந்து கைப்பற்றப்பட்ட நிலத்துல மழை நீரை சேமிப்பதற்கான குளங்களை அமைக்கும் திட்டம் உட்பட அனைத்து திட்டங்களையும் பொதுநலன் கருதி மேற்கொள்ளலாம் என உயர்நீதிமன்றம் தற்போது இந்த வழக்கில் அறிவுறுத்தியிருக்கிறது என்பது குறிப்பிடத்தக்கது.
விரிவான விவரங்களுக்கு நன்றி ராம்ஜி.